ஏன்டா இந்த வழியில போனோம் அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு ஆகிருச்சுங்க. ஆமாங்க, மான்சூன் மாதங்களான ஜூன் மாதத்துல தமிழ்நாட்டுல நீலகிரி மாவட்டத்தோட தலைநகரம்னு அழைக்கக்கூடிய udhagamandalam மான ஊட்டிலிருந்து கூடலூருக்கு தான் போயிருந்தேன். ஊட்டியிலிருந்து தலைக்குந்தா, சோலூர், ஷூட்டிங் ஸ்பாட், பைகாரா, அனுமாபுரம், நடுவட்டம் வழியா gudalur வரைக்கும் கர்நாடக அரசு பேருந்துல போயிருந்தேன். உண்மையாவே இந்த பேருந்து பயணம் வேற லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். மிதமான மழைப்பொழிவு, கடும் பனிமூட்டம், தேயிலை எஸ்டேட், அடர்ந்த வனப்பகுதின்னு இந்த வழியில பேருந்து பயண அனுபவம் மிக அழகா அற்புதமா இருந்துச்சு. ஊட்டியிலிருந்து கூடலூருக்கு தமிழக கர்நாடக அரசு பேருந்துகள் வசதிகள் இருக்கு. நீங்க ஒரு 2 மணி நேரம் பயணம் பண்ணீங்கன்னா நீங்க gudalur ரீச் பண்ணிடலாம். ஊட்டியிலிருந்து கூடலூருக்கு பயண கட்டணமா வந்து 70 ரூபாய் வந்து வசூலிக்கிறாங்க. கூடலூருக்கு போற வழியில அனுமாபுரத்துல இருந்து நடுவட்டம் பகுதி வரைக்கும் நீங்க அதிகமான தேயிலை எஸ்டேட்களை பார்த்து ரசிக்கலாம். நீங்க இந்த வழியில ஜூன்ல இருந்து பிப்ரவரி மாதங்கள பயணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்க கண்டு ரசிக்கலாம். கோவையில இருந்து வாளையார், பாலக்காடு, பெரிந்தல்மன்னா, நிலம்பூர் வழியாகவும் கூடலூருக்கு வரலாம். அதுல வந்தீங்கன்னா வெறும் 20 கிலோமீட்டர் தான் மலைவழி பயணம் இருக்கும். ஊட்டியிலிருந்து gudalur வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மலைவழி பயணம் தான் இருக்கும். ஊட்டியிலிருந்து gudalur வரைக்கும் வர பேருந்து பயணம் நம்மளோட யூடியூப் சேனல்ல பதிவிட்டு இருக்கோம். மறக்காம போய் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.